வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் உளுந்த பருப்பு நல்லா ஊற வச்சுருக்கோம். இதை வச்சு நம்ம வந்து உளுந்து வடை செய்ய போகிறோம். உளுந்து வடை எல்லாருக்குமே சுட தெரியும். சுட தெரியாதவங்க யாருமே இல்லை. ஆனாலும் இந்த உளுந்தில் வந்து இந்த கருப்பு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் அதிக சத்து இருக்குது. அதுவும் நிறையா பேருக்கு தெரியும். தெரிஞ்சே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, உளுந்தை ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு கருப்பு தோலை வந்து எல்லாருமே எடுத்துட்றாங்க. எடுத்துட்டு வெறும் வெள்ளையை மட்டும், வெள்ளையாக உள்ள அந்த பருப்பை மட்டும் சேர்த்துக்கிறாங்க. இதுதான் பண்ணுற முதல் தப்பு. அதனால் நம்ம வந்து எல்லா தோலையுமே வந்து நம்ம வந்து சேர்த்துக்க முடியாது. நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, இந்த படியால் அரைப்படி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து ஊற வச்சு நல்லா கழுவிட்டு நல்லா பாதி வந்து தோலை தான் எடுத்திருக்கேன். பாதி தோல் அப்படியே இருக்குது. அடுத்தது புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த கையால் ஒரு கை அளவு ஊற வச்சு அதையும் கழுவி எடுத்திருக்கேன். இப்போ நாம் கிரைண்டரையும் கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு புழுங்கல் அரிசியை அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட அரை டம்ளர், அதாவது ஒரு நூறு எம்எல் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். கொஞ்ச நேரம் இது ஓடட்டும். இது நல்லா கொர கொரப்பாக வர ஆரம்பித்ததும் அப்போ இந்த உளுந்தை அப்படியே நம்ம வந்து போட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. அடுத்ததாக இதில் ஒரு இன்ச் அளவு இஞ்சி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இந்த மாவு கூட போட்டு நல்லா ஓட விட்டுறலாம். வடைக்கு அரைக்கிற மாவில் நம்ம போடுறதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு இது நைஸாக கட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை விட நைஸாக கட் பண்ணால் குழந்தைங்க கடிச்சுக்கிட்டுருவாங்க, அழுவுவாங்க. அதனால தான் பெருசாக இருந்தால் பார்த்து எடுத்து வீசிடுவாங்க. நல்ல வாசமாகவும் இருக்கும் பச்சை மிளகாய் சேர்த்தா அப்படின்ட்டு இது வந்து நாலு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் மிளகு, இது வந்து ரெண்டு நாலு அப்படிங்கிறது மாதிரி அப்படி உடச்சி வச்சுருக்கேன். அடுத்ததாக மூணு இனுக்கு கருவேப்பிலை, இதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டேன். மாவெல்லாம் அரைச்சி அள்ளியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் சால்ட். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா அழகாக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. வடை நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அப்படியே பிச்சு எடுத்து வாயில் போட்டதும் தண்ணி தண்ணியாக ஓடுது. அவ்வளவு சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Yummy, yummy.